ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம், சிசிர ரிது, மாசி மாதம் 1ஆம் தேதி 13.02.2025 வியாழக்கிழமை, மாக சுக்ல பிரதமை, மாக கிருஷ்ண பிரதமை, பகுள பிரதமை என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் பிரதமை திதி, கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியே இன்றைய தினம் சாத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். மகா நட்சத்திரம் 38 நாழிகை 10 வினாடிகை, அதாவது இரவு 9:15 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. சோபன யோகம் 4 நாழிகை 28 வினாடி, பாலவகரணம் 5 நாழிகை 6 வினாடி, தியாஜ்யமானது 6 நாழிகை 26 வினாடிகை ஆரம்பிக்கிறது. பிறகு மறுபடியும் 59 நாழிகை 42 வினாடிக்கு தியாஜ்யம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் இஷ்டி என்ற யாகமானது அனுஷ்டிக்க வேண்டும். நாம் மாக மாச ஸ்நானத்தை ஸ்நான விதியாக பார்த்து வருகிறோம். அவைகளில் இன்றைய தினத்தின் சுபதிதியை சொல்லிவிட்டு இந்த விசேஷ சங்கல்பத்தை தினமும் சொல்லி ஸ்நானம் செய்ய வேண்டும். அனாதி அவித்யா வாசனையா பிரவர்த்தமானே அஸ்மின் மகதி சம்சார சக்கரே விசித்ராபிஹி கர்மகதிபிஹி விசித்ராசு யோனிஷு புனஃ புனஹ அநேகதா ஜனித்வா புண்ணியகர்ம விசேஷேண இதானீந்தன மானுஷ்யே ஜன்ம விசேஷம் பிராப்தவதா மம என்பதாக சங்கல்பம் கூறப்பட்டுள்ளது. நாம் அனாதி பிரவிற்த்தியாக பகுகாலமாக நம்மளுடைய அவித்யா வாசனையா, அவித்யா என்றால் அஜ்ஞானம் என்று பொருள். நமக்கு எத்தனையோ காலங்கள் அஜ்ஞானத்தினால் இந்த லோகத்தில் சம்சாரம் என்ற சக்கரத்தில் மறுபடியும் மறுபடியும் எத்தனையோ யோனிகளில் பிறந்து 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 உத்தமமான ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் என்பதாக நமது ஆதிசங்கர பகவத் பாதாள் தனது விவேக சூடாமணி என்ற கிரந்தத்தில் உபதேசம் செய்த வண்ணம் நமக்கு தெரிகிறது. அநேக ஜென்மாக்கள் நாம் எடுத்திருக்கிறோம். அந்த ஜென்மாக்களில் உயர்ந்ததான ஜென்மா பிறப்பானது இந்த மானுஷ்யம் ஜென்மா, ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் என்பதாக இன்றைய தினத்தை சங்கல்பத்தில் நாம் சொல்லி வருகிறோம். அதிலிருந்து நாம் இதற்கு முன் செய்த பாபங்களை இதில் தியானித்து அவைகள் போக வேண்டும் என்பதாக நாம் சொல்லுவோம். அதன் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.